இலங்கையை பொறுத்தவரை நேற்றைய தினம் முதல் இன்று வரை Ishara Sewwandi உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட விவகாரம் பேசுபொருளாக மாறியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார கைது செய்யப்பட்ட விவகாரமும் ஒரு பேசுபொருளாக இன்று மாறியுள்ளது. இது இவ்வாறு இருக்க கடந்த சில தினங்களாக பேசப்பட்ட கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் ஒரு சட்டத்தரணிக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு குறித்தும் சில முக்கிய நடவடிக்கைகள் இன்றைய தினம் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இன்றைய தினம் நடைபெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பாக வருகிறது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்படவுள்ள விசாரணை நாளை முதல் வெளியாக உள்ள பல ரகசியங்கள். குற்றவாளிகளின் பின்னணியில் இருப்பவர்களை அம்பலப்படுத்த வேண்டும், அரசிடம் நாமல் விடுத்த கோரிக்கை. கல்கிஸ்ஸ விவகாரம் தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி, நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. அரசியலில் ஒன்றிணையும் ரணில் மற்றும் சஜித், தீவிரமாக தயாரிக்கப்படும் முக்கிய அறிக்கை.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட Ishara Sewwandi மற்றும் அவரது குழுவினரை இலங்கைக்கு நாடு கடத்தி உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் இப்போ செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாம இஷாரா செவ்வந்தியோடு கைது செய்யப்பட்ட அந்த தமிழ் பெண் இந்த விசாரணைக்கு ரொம்ப முக்கியமான நபர் என்றும் அவர் இஷாரா செவ்வந்தியை போன்றே தோற்றமளிக்கக்கூடியவர் என்றும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. சாவகச்சேரியை சேர்ந்த தக்ஷி என்ற ஒரு தமிழ் பெண்ணு தான் இப்படி இஷாராவோட கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த தக்ஷி என்ற பெண்ணினுடைய புகைப்படங்களையும் அவருடைய பதிவுகளையும் வைத்து Ishara Sewwandi ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்றதுக்கு திட்டமிட்டிருந்ததாகவும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில இஷாரா செவ்வந்தியுடன் தக்ஷி மற்றும் ஜே கே பாய் என்பவரும் ஜப்னா சுரேஷ் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம கம்பகா மற்றும் நுகேகொடையை சேர்ந்த இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில நேபாளத்துல கைது செய்யப்பட்ட இஷாரா மற்றும் அந்த குழுவினரை அழைத்து வருவதற்காக விசேட அதிரடி படையினரின் இரண்டு முக்கிய அதிகாரிகள் அங்க சென்றிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அங்க அவங்களை கைது செய்த அதிகாரிகள் அவங்களை நாடு கடத்துறதுக்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்கும் போது அவர்களுக்கு உதவி புரிவதற்காகத்தான் இந்த இரு அதிகாரிகளும் சென்றிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில இஷாரா செவ்வந்திக்கு சர்வதேச அளவுல சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இலங்கையில ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள்ல ஈடுபட்ட கனேமுல்ல சஞ்சீவ என்ற ஒருவர் நீதிமன்ற வளாகத்துல வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தேடப்பட்ட முக்கியமான ஒரு சந்தேக நபரா Ishara Sewwandi காணப்பட்டாரு. இவர் இலங்கையிலிருந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு தப்பி ஓடினதுக்கு பிறகு இப்ப கடந்த எட்டு மாதங்களா தேடப்பட்டு நேற்றைய தினம் நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
குற்றவாளிகளின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற தகவலை இந்த அரசாங்கம் அம்பலப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கருத்து வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவரு செவ்வந்தி நேபாளத்துல கைது செய்யப்பட்டதும் அவரை நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது தொடர்பாக தான் செய்திகளை பார்வையிட்டதாக கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணைகள் அனைத்துமே பக்கச்சார்பற்ற முறையில நடைபெறணும். செவ்வந்தியை இலங்கைக்கு அழைத்து வருவது நல்ல ஒரு விடயம். ஆனால் அவரை அழைத்து வந்த பிறகு அவரிடம் நடத்தப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் அவரின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், அவர்களின் குற்றச் செயல்களுக்கு யார் உடந்தையாக இருக்கிறார்கள் என்ற தகவல்களை தெரிந்து கொண்ட பிறகு இந்த அரசாங்கம் அந்த தகவல்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுர அரசாங்கத்தின் போதுதான் இந்த குற்றவாளிகள் அனைவருமே வேறு நாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளார்கள். இந்த ஆட்சியில்தான் பதினேழு போலி கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக அந்த துறை சார்ந்த பிரதி அமைச்சரே கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில் விடுவிக்கப்பட்ட இரண்டு கொள்கலன்களில் போதைப் பொருட்கள் இருந்துள்ளன. ஏனைய கொள்கலன்கள், அதாவது பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் என்னென்ன இருந்திருக்குமோ அப்படி என்ற ஒரு சந்தேகத்தையும் கேள்வியையும் நாமல் ராஜபக்ஷ இப்போது முன்வைத்திருக்கிறார். கைது செய்யப்படுவதற்காக போலீசாரால் விசாரிக்கப்பட்டு வந்த சட்டத்தரணி குணரத்ன வன்னி நாயக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மாலை முன்னிலையாகியிருந்தார். இவர் சட்டத்தரணிகள் சங்க தலைவரான ராஜு அமரசூரியவுடன் அந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில அவர் இதற்கு முன்னதாகவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல தன்னை கைது செய்யாமல் இருப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு ஒரு ரிட் மனுவை முன்வைத்திருந்தார். இதன் போது அந்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி இந்த விடயங்களை நீதவான் நீதிமன்றத்துல பேசி தீர்ப்பது சிறந்தது என்று ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பான முன்னேற்றங்கள் குறித்து நாளைய தினம் விசாரிப்பதற்காக மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வுல ஒரு திகதியிடப்பட்டிருந்தது. இதே நேரத்துல கல்கிசை நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலையாகி இருந்த சட்டத்தரணி குணரத்ன வன்னி நாயக்கவிற்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறதா இப்போ தகவல்கள் வெளியாகியிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியையும் மீண்டும் இணைப்பது தொடர்பான கட்டமைப்பு குறித்த அறிக்கை ஒன்று தயாரிக்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த அறிக்கைகள் தொடர்பான நடவடிக்கைகள் எல்லாமே முன்னெடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர் கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் தலைமை தாங்க வேண்டும் என்று சில உறுப்பினர்கள் சொல்வதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த அறிக்கையில இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து எவ்வாறு ஒரே கொள்கையில செயற்படுவது, அரசியல் செய்வது மற்றும் தேர்தல்களில் போட்டியிடுவது போன்ற நடவடிக்கைகளை உள்ளடக்கி இந்த அறிக்கை தயாரிக்கப்படுறதாகவும் இதன் அடிப்படையில இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டிணைந்து செயற்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.